ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ப்ளவுஸ் வந்து எப்படி அயன் பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேப்ரிக்கோட நேம் போட்டிருப்பாங்க. நம்ம என்ன ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுறோமோ அந்த பட்டன் வந்து நம்ம டர்ன் பண்ணி அந்த ஹீட்டில் தான் வந்து நம்ம அயன் பண்ணுங்க. நம்ம எச்சா வச்சா துணி வந்து வெந்து போயிருங்க. அதனால கரெக்டான ஹீட்டில் வச்சு நம்ம அயன் பண்ணுங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அயன் பண்ணுறதுக்கு நம்ம ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா பட்டியில் தான் வந்து நம்ம அயன் பண்ணி பார்க்கணுங்க. ஹீட் வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லி பட்டியில் தான் ஃபஸ்ட்டு தேய்ச்சி பார்க்கணுங்க. ஏன்னா அப்படி ஏதாச்சும் ஹீட் ஆகி துணி ஏதாச்சும் ஆனாலும் நம்ம அந்த பட்டி துணியில் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாங்க. இதே பேக்லேயோ இல்லை ஸ்லீவ்லேயோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அயன் பண்ணும்போது அது ரொம்ப ஹீட்டாக இருந்து வெந்து போச்சுன்னா அப்புறம் கஸ்டமருக்கு வந்து நம்ம பதில் சொல்லிகிட்ருக்கணுங்க. அதனால தான் முதல்ல வந்து நம்ம பட்டி ஒரு தேய்ச்சி தேய்ச்சிட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டாட் வருது பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டாக மடித்து போட்டு ஒரு தேய் தேய்ச்சிங்கன்னா அந்த ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக உட்காருங்க. நம்ம எப்போயுமே வந்து பட்டியும் ஃப்ரண்ட்டும் நம்ம தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து தேய்ச்சிக்கலாங்க. நம்ம என்ன தான் வந்து தைச்ச சுருக்கம் இருந்தாலும் இது மாதிரி கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ணும்போது அயன் பண்ணி கொடுத்தா ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இருக்காது, ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உட்காருங்க. நம்ம தைச்ச சுருக்கமே இருந்தாலும் அயனில் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாங்க. அதனால தான் வந்து பெரிய பெரிய கடைகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து அயன் பண்ணி தான் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் தைக்கிறவங்க என்ன பண்ணுவோம், அப்படியே மடித்து கொடுத்துருவோம். நம்ம ப்ளவுஸ்க்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அதிகமாக வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம தைச்சி இது மாதிரி அயன் பண்ணி கொடுக்கும்போது ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்குங்க. ஒரு சில ஃபேப்ரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அயன் பண்ணவே முடியாதுங்க. அயன் பண்ணால் வந்து கலர் மாறும், அப்படி இல்லைன்னா துணி மேலே வச்ச உடனேயுமே வெந்து போயிடும். அது மாதிரி இருக்கிற துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம அயன் பண்ணாமல் திருப்பி வச்சு அந்த லைனிங் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த துணியில் தான் அயன் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் நல்லா விரித்து வச்சுட்டு அந்த ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்டில் வந்து நல்லா தேய்க்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த ஜாயிண்டில் வந்து தையல் சுருக்கம் இருந்தாலும் கரெக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா வெயிட் இல்லைங்க. ரெண்டு சைடும் நல்லா தேய்ச்சிக்கணுங்க.
தேய்ச்சிட்டு ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாங்க. மடிச்சுட்டு அந்த ஷோல்டர் எல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு ஆர்ம்கோல் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு பிசுறெல்லாம் இருந்தால் எல்லாம் எடுத்து விட்டுக்கலாங்க. எடுத்து விட்டுட்டு மறுபடியும் தேய்ச்சிக்கலாங்க. எல்லாம் இது மாதிரி பிடிச்சி தேய்க்கும்போது உங்களுக்கு வந்து தையல் சுருக்கம் வந்து போயிருங்க. இது மாதிரி கஸ்டமருக்கு வந்து நீங்கள் தேய்ச்சி கொடுத்து பாருங்களேன், ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. எல்லா tailoring ஷாப்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு இப்படி அயன் பண்ணி தான் கொடுப்பாங்க. இதே மாதிரி வீட்டில் தைக்கிறவங்களும் அயன் பண்ணி கொடுக்கும்போது ஃபினிஷிங் நல்லா இருக்கும். கஸ்டமர் வந்து நிறைய கிடைப்பாங்க, வெளியிலையும் போக மாட்டாங்க, வேறு பக்கம் வந்து தைக்கிறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஃபினிஷிங் நல்லா இருந்தால் நம்ம கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு போக மாட்டாங்க. இது மாதிரி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் வர இடத்துல எல்லாம் ஃபுல்லாக நல்லா இது மாதிரி சுருக்கம் இல்லாமல் தேய்ச்சிக்கலாங்க. நம்ம அந்தந்த ஃபேப்ரிக் தகுந்த மாதிரி நம்ம ஹீட் வச்சுக்கிட்டால் உங்களுக்கு வந்து துணி வந்து சேஃப்டியாக இருக்குங்க. பயம் இல்லாமல் வந்து அயன் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அயன் பண்ணி முடிச்சாச்சுங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோ அடுத்தடுத்து வர இருக்குதுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.